வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, பரணி பில்டர்ஸால் இப்போ ரீசெண்டாக கட்டி முடிக்கப்பட்ட ஒரு புது வீட்டுக்கான ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதனுடைய சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 சென்ட்டு நிலமுடைய சைட்டு. மொத்தம் ஒரு 2.5 சென்ட்டில் வீடு கட்டியிருக்கு. அதாவது சராசரியாக 1065 ஸ்கொயர் ஃபீட்டு இதில் வந்து பில்டிங் கட்டியிருக்கிறதுங்க. ஸோ ஃபேஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங், வடக்கு வாசலுக்கு வச்சு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் 2 பெட்ரூம் கொடுத்து இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்கோம். ஒரு காம்பேக்ட் ஹவுஸு, ஒரு பட்ஜெட் ஹவுஸுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிளான் பார்த்துருவாங்க. பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் போர்ட்டிகோ வந்து ஒரு 11க்கு 16ன்னு கொடுத்துருக்கிறது. அதே மாதிரி அதுக்கான ரைட் சைடு வாயு மூலையில் படி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஹால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11க்கு 17 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். கிச்சன் அக்னி மூலையில் கொடுத்துருக்கோம், அது ஒரு 11க்கு 10 அப்படிங்கிற மாதிரி. குபேர மூலை பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ன்னு கொடுத்துருக்கோம். அந்த பெட்ரூமில் வாயு மூலையில் வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒரு 6க்கு 5ன்னு கொடுத்துருக்குறோம். ஸோ பூஜை ரூம் ஒன்று கொடுத்துருக்கோங்க 3க்கு 4 அப்படிங்கிற சைஸில். அது போக இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 10ன்னு கொடுத்துருக்கோம். அதுக்கான அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டு கீழே வந்து நம்ம அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். அட்டாச் பாத்ரூம் அது கொஞ்சம் வைடாகவே கொடுத்துருக்கோம். ஸோ அவுட்ரு பாத்ரூம் வந்து வெளியே கட்டி கொடுத்துருக்கோம். மற்ற சைட்டில் என்ன பண்ணியிருப்போம், ஒரு அட்டாச் போட்டு இந்த படிக்கீழ இருக்காத அவுட்ரு பாத்ரூமாக கொடுத்துருப்போம். பட் இவங்களுக்கு கொஞ்சம் இடம் இருந்துச்சு, அதனால நம்ம அவுட்ரு பாத்ரூம் தனியாக பண்ணி கொடுத்துருக்குதுங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1065 ஸ்கொயர் ஃபீட் சதுரடி வந்துருக்குங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 2000 ரூபாய் நம்ம கோட் பண்ணியிருந்தோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 14 அடி தடமுடைய இடங்க. ஸோ இதில் வந்து ஒரு டிராக்டரு, ஒரு யூனிட் டிப்பர் வண்டி அந்த மாதிரி தான், ஒரு யூனிட் வண்டி தான் அந்த மாதிரி வர முடியுங்க. அதனால ஒரு யூனிட் ப்ராடக்டா, அதாவது எம்சாண்டா இருக்கலாம், ஜல்லியா இருக்கலாம், கிராவலா இருக்கலாம், எல்லாமே ஒரு யூனிட்டா வாங்கி நம்ம போட்டோம். அதனால கொட்டேஷன் வந்து நாங்கள் 2000 per square feet quote பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு போக 8000 லிட்டர் கெப்பாசிட்டியில் வாட்டர் டேங்கு, அதுக்கப்புறம் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் ஒரு செப்டிக் டேங்கு, அது போக அதுக்கான சோக் பிட்டு, ஸோ அவுட்ரு காம்பவுண்டு, அது போக அவுட்ரு பாத்ரூமு, அதுக்கான செட்பேக் ஃப்ளோரிங்கில் ஃபுல்லாமே டைல்ஸு, இது எல்லாமே பண்ணி கொடுக்கறதுக்கு டோட்டலாக இந்த பில்டிங்க்கான பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 லட்சம் ஆச்சுங்க. ஸோ 2 பெட்ரூம் உடைய ஒரு ரூம் போட்டுங்க, வெளியே சுற்றியும் காம்பவுண்டு போட்டு அவுட்ரு பாத்ரூம் போட்டு A to Z எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துங்க. இப்போ பெண்டிங் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி எலிவேஷனில் டைல்ஸ் ஒட்டி இருக்கிறதுக்கு ஒரு கலர் கோடிங் கொடுக்கணும். அது போக இபி வந்து ஷிஃப்டிங் அது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த 2 வேலை மட்டும்தான் பெண்டிங் இருக்குதுங்க. ஸோ மற்றபடி எல்லா வேலையுமே முடிச்சாச்சுங்க. இதுக்கான ஸ்ட்ரக்சரல் டீடைலிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலம் சைஸ் வந்து 3/4க்கு 1.25 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தது. ஸோ அதில் வந்து 4 16 2 12 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது போக பார்த்தீங்கன்னா பிளிந்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/4க்கு 1.5 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். கீழே 3 16, மேலே 2 16 கொடுத்து நடுவில் 12 கொடுத்துருந்ததுங்க. ஸோ அது போக வந்து லிண்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோல மட்டும் நம்ம கொஞ்சம் லிண்டல் மட்டத்திலே ஹெவியாக பீம் மாதிரி கொடுத்துருந்தோங்க. பட் முள்ள இருக்கிறதுக்கு எல்லாமே 1.5க்கு 3/4 அப்படிங்கிற மாதிரி கொடுத்து நம்ம ஒரு 6 10 கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் ரூஃப் பீம் வந்து தேவைங்கிற கொடுத்துருந்தோம். அது போக ஹாலில் வந்து ஒரு கன்சீல்டு பீமும் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இன்கேஸ் ஃபியூச்சரில் நடுவில் வால் வச்சு கட்டுற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால 2 வே ஸ்லாப் போட்டு நம்ம ஒரு கன்சீல்டு பீமும் கொடுத்துருந்தாங்க.
ஸோ அது போக எலிவேஷன் நம்ம காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அது போக ஏசி பாயிண்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவுமே ஏசிக்கான ஒயரிங்கு அது காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்துட்டாங்க. சோக் பிட்டு கிச்சனுக்கும் தனியாக சோக் பிட் கேட்டிருந்தாங்க, அதையும் காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்துட்டோம். இதில் கிளைண்ட் ஸ்கோப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஐட்டம், அதாவது chimney, fan, light, steel work, அதாவது வெளியே செஞ்ச கிரில்லு, சேஃப்டி கிரில்லு, அதுக்கப்புறம் கேட்டு, இதெல்லாமே கிளைண்ட் ஸ்கோப்பில் விட்டுட்டோம். ஸோ அவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க, ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை நாம ப்ரொவிஷனாக அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டாங்க. சரி, இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது பட்ஜெட் ஹவுஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இருந்ததுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ப பிளான் போட்டு தரோம், கொட்டேஷன் கொடுக்குறோம். உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக ஃபர்தராக அந்த பில்டிங்கும் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.